அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக வல்ல இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய ஒரு சிறிய விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இறைவனுக்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு அடியார்களாக இருக்கின்றோம் என்பதை பற்றியான செய்தியை அவனே அவருடைய திருமறை குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். 100வது அத்தியாயத்தில் அது தொடர்ச்சியாக ஒரு வசனத்தில் 6லிருந்து அது தொடர்ச்சியான வசனத்தை சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்னல் இன்சான் லி ரப்பிஹி லகனூத், இந்த மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு ஒரு நன்றி கெட்ட அடியானாக இருக்கின்றான் என்று தன்னுடைய இறைவன் அதில் சொல்லி காட்டுகிறான். அதை சொல்லியதற்கு பிறகு அடுத்த வசனத்தில் கூறுகிறான், வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத், அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கணும். நமக்கெல்லாம் எல்லா பொருளாதாரங்களையும் வழங்கி இன்ற அளவில் கூட நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு நல்லடியார்களாக இருக்கின்றோம்? அல்லாஹ் சொல்வதை போன்று ஒரு நன்றி கெட்ட அடியார்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ வசதிகள், எவ்வளவோ பொருளாதாரங்கள் நம்மளை இன்றளவும் பாதுகாத்திருக்கிறான். நம்முடைய இதய துடிப்பை இன்றளவு வரைக்கும் துடித்துக் கொண்டே வைத்திருக்கிறான். அவன் ஒரு விஷயத்தை நாடியிருந்தால், நீங்கள் மரணிக்க வேண்டும் என்று நாடியிருந்தால் மரணித்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் இதையெல்லாம் உங்களுக்கு ஏற்பாடு செய்து பாதுகாத்துக் கொண்டு வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? நம் மீது அதிகமாக பாசத்தையும் நேசத்தையும் வைத்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த உலகத்துல சக மனிதன் நமக்காக உதவி செய்தான் என்று சொன்னால் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருப்போம். ஏதாவது ஒரு உதவி செய்தால் நாம யோசிப்போம், பரவாயில்ல எனக்காக ஒரு உதவி செய்யறாரே இவர், நம்ம இதை விட ஏதாவது சிறப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் இறைவன் உங்களுக்கு இவ்வளவு பொருளாதாரத்தை வழங்கி உங்களை பாதுகாத்திருக்கிறானே, அவனுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர்கள் பயங்கரமா நின்று வணங்குறாங்க, தன்னுடைய இறைவனை தொழுது கொண்டே இருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எதன் காரணத்தினால் நீங்க இப்படி தொழுகிறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சு, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய பதில், அஃபலா யகூன அப்தன் ஷகூரா, நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? சொல்லக்கூடிய மனிதர் யாரு?
முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதர், பாவத்தினுடைய கரையே படாத ஒரு தூதர், அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த செய்யக்கூடிய பாவம் மன்னிக்கப்பட்டுரும், செய்த பாவங்களும் மன்னிக்கப்பட்டுருச்சு. அப்படிப்பட்ட மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் என்னுடைய இறைவனுக்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப நாம எப்படி இருக்கிறோம்? எவ்வளவோ பொருளாதாரம் வழங்கியிருக்கான், நாம் அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டாமா? இப்ப தன்னுடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ளணும். எப்படி இருந்தாலும் சரி, இன்றளவில் இருந்து தற்போது இந்த நிலையிலிருந்து நாம் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ் ஏராளமான இடங்கள் என்னமா சொல்றான், சும்மா அஃபௌனா அன்கும் இம்பாதி தாலிக்கல் அல்லக்கும் தஷ்குரூன், இதற்கு பிறகும் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக நான் உங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். எவ்வளவோ பாவம் செஞ்சிருப்போம், அளவே கிடையாது. மனிதர்கள் என்று சொன்னாலே இயல்பா பாவம் செய்வோம், பாவம் செய்யாம எந்த ஒரு அடியானும் இருக்க முடியாது. அப்ப நாம் பாவத்திலிருந்து மீண்டு வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை மன்னிக்கிறான். எதற்கு தெரியுமா? நீ எனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. அப்ப இந்த நிலையிலிருந்து தன்னுடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து நாம் மன்னிப்பை பெற்று அவனுக்கு ஒரு நன்றியுள்ள ஒரு சிறந்த அடியானாக நாளை மறுமையில போய் நிக்கணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.